வணக்கம் மக்களே. பாதாம் சாப்பிடுங்கன்னு எல்லாரும் சொல்வாங்க. ஆனால் எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும், ஊற வச்சு சாப்பிடலாமா, பாலோடு சாப்பிடலாமா, இதை பெரும்பாலானவர்கள் தெளிவாக தெரியாமல் தான் இருக்காங்க. இன்றைக்கு அந்த குழப்பத்தை முழுசாக நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. முதல்ல ஒரு உண்மை, பாதாம் ஒரு சூப்பரான ஃபுட்டு. ஆனால் நம்ம ராவாக சாப்பிட்டா அதில் இருக்கிற சில காம்பனன்ட்ஸ் டைஜஷனை ஸ்லோ பண்ணுது. அதனால தான் மூத்தவர்களுக்கும் சரி, நிறைய வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் சரி, காலையில் வந்து நம்ம பச்சை பாதாமை சாப்பிட்டா சில பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், கேஸ் வர்றது, ஸோ வாயு பிரச்சனை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வருது. ஸோ இதற்கான சரியான தீர்வு ஊற வைத்த பாதாம். அது என்னங்க ஊற வைத்த பாதாம், எப்படி எதில் ஊற வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊற வைத்த பாதாம் காலை காலியான வயிற்றில் சாப்பிடும்போது உடம்பு அதை ரொம்ப எளிதாக அப்சர்வ் பண்ணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அஞ்சுலேருந்து ஏழு பாதாம் தண்ணீரில் ஊற வச்சு வைக்கணும். காலை அந்த தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து தண்ணீரை மட்டும் குடித்தாலும் போதும், இல்லைனா தண்ணீரை வந்து கீழே ஊற்றிட்டு நீங்கள் அதில் இருக்கக்கூடிய பாதாமை மட்டும் தோல் உரித்து சாப்பிட்டா இன்னும் நல்லது. ஏன் தோல் உரிக்கணும்னா அந்த தோலில் வந்து பார்த்திங்கன்னா பைட்டிக் ஆசிட் இருக்குது. இது வந்து மினரல் அப்சார்ப்ஷனை தடுக்கும். தோல் நீக்கினா கால்சியம், மெக்னீசியம், அயன் எல்லாம் நல்லா உடம்புக்கு போகும். ஸோ ஊற வைத்த பாதாம் மூளைக்கு ரொம்ப நல்லது. இதில் vitamin E, healthy fats, antioxidants இது இருக்குது. காலையில் எம்டியான ஸ்டொமக்கில் சாப்பிட்றதுனால நேராக மூளைக்கு எனர்ஜி போகும். ஸோ நினைவு திறன், கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் எல்லாம் மெதுவாக இம்ப்ரூவ் ஆகும். அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, அறுபது வயதிற்கு மேல் உள்ளானவர்கள் கூட சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவுங்க. ஸோ முதல் பிரச்சனை என்ன பிரச்சனை எல்லாம் போகும், எதற்கு ஆரோக்கியம் தரும் அப்படின்னா, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்றைக்கு காமனான ஒரு பிரச்சனையாக இருக்குது. Soaked Almonds, அதாவது ஊற வைத்த பாதாம், எல்டிஎல் அப்படின்ற கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்க உதவி செய்யுது, நல்ல கொலஸ்ட்ராலை பாதுகாக்குது. தினமும் காலையில் ஐந்து ஊற வைத்த பாதாம்களை எடுத்துக்கிட்டா நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய இதயத்திற்கு போகக்கூடிய எல்லாமே வந்து நல்ல ஆரோக்கியமான ரத்த ஓட்டம் கிடைக்கும், நல்லா வேலை செய்யும். ஸோ மருந்து மாதிரி உடனடி ரிசல்ட்லாம் நமக்கு தரணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. லாங் டேர்மாக ப்ரொடெக்ஷனாக. ஸோ இதயத்தை அப்படின்றது ஒரு நாளாக நம்மளால் சரி பண்ணக்கூடிய விஷயம் இல்லைல்ல. அதனால் இப்போ இருந்தே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஊற வைத்த பாதாம் எடுத்துக்கிறதுனால ரொம்ப நல்லது. நீங்கள் பாதாம் வந்து பால்லையும் ஊற வைக்கலாம், அப்படி இல்லைனா வந்து தண்ணீர்லையும் ஊற வச்சு சாப்பிடலாம்.
ஸோ இப்போது டைஜஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த ஊற வைத்த பாதாம் குடலுக்கு ரொம்ப நல்லது. பச்சை பாதாமில் இருக்கக்கூடிய அந்த ஆட்னஸ் வந்து நம்ம ஊற வைத்த போது அது வந்து இருக்காது. ஸோ அதனால் யாருக்கெல்லாம் வாயு பிரச்சனை, அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம ஊற வைத்த பாதாம் எடுத்துக்கிட்டா குடல் மெதுவாக சரியாகும். அதனால தான் வயதானவர்களுக்கு பச்சை பாதாமை விட ஊற வைத்த பாதாம் ரொம்ப பெட்டரான விஷயம். ஸோ இப்போது பாலோடு பாதாம் வந்து எவ்வாறு பயன்படுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு பாதாமை வந்து நம்ம பாலில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கும் ரொம்பவே வந்து வீக்னஸாக ரொம்பவே வந்து டயர்ட்னஸாக இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஆனால் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பாலோட பாதாம் எல்லாருக்கும் சூட் ஆகாது. ஏன்னா பால் வந்து ஒரு ஹெவியான ஃபுட்டு. டைஜஷன் வீக்காக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் தைராய்டு, இந்த மாதிரி அடிக்கடி தும்பல் இரும்பல் வரக்கூடிய பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு காலையில் பால் வந்து ஒத்துக்காது. அதனால் அவர்கள் அது வந்து எடுத்துக்க வேண்டாம். பாலோடு பாதாம் எப்போ எடுத்துக்கலாம்னா காலை சாப்பாடுக்கு பிறகு அல்லது இரவு நேரத்தில். குறிப்பாக வெயிட் வந்து கெயின் பண்ணணும், அதாவது உடல் எடையை ஏற்ற வேண்டும், குறைக்கணும் இல்லை. யாரெல்லாம் ஏற்றணும், ரொம்ப லீனாக இருக்கும், ஸோ கொஞ்சம் உடல் எடை ஏற்றினா நல்லாயிருக்கும் பார்க்க அப்படின்றவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்ஷன் இந்த ஆல்மண்டும் பாலும் சேர்த்து எடுத்துக்கிறது. ஆனால் வெயிட் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து செரிமானத்தை வந்து நல்லா பாதுகாக்கும், மூளை ஆரோக்கியத்திற்கு வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு பாதாம். ஸோ வந்து நட்ஸ் வகைகளை தவிர்த்துட்டு நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா கூட இந்த நட்ஸ் வகைகளில் இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் நம்மளுடைய நரம்பு மண்டலத்தையும் மூளையும் ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். ஒரு முக்கியமான விஷயங்க, பாதாம் அதிகமாக சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்காதீங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் போதும் ஒரு நாளைக்கு ஒரு நார்மலான மனுஷனுக்கு. அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டால் பாடி ஹீட் அதிகரிக்கும். அதனால் வந்து நம்மளுடைய வாய்களில் புண்களும் அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள் பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலர் ஒவ்வாமல் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இப்போது இந்த ஊற வைத்த பாதாம்னு சொல்கிறீங்களே, அந்த பாதாமில் என்னங்க சத்து இருக்குது அப்படின்னா நிறைய குட் ஃபேட் இருக்குது, நிறைய பொட்டாசியம், நிறைய புரோட்டீன், வைட்டமின் இ இருக்குது, மெக்னீஷியம். ஸோ இது எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய முகம் பொலிவு, சரும ஆரோக்கியம், அதுக்கப்புறம் நம்மளுடைய கூந்தலை பலப்படுத்துவது, ஹேர் ஸ்ட்ரென்த்து, நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறது, எலும்புகளை பாதுகாக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுது. அதனால தான் ஊற வைத்த பாதாமை மார்னிங் வந்து ஒரு நியூட்ரிஷன் நிறைந்த ஒரு அற்புதம் நிறைந்த ஒன்றாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அறுபது வயதிற்கும் மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த ஊற வைத்த பாதாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா அவர்களுக்கு என்னென்ன வரும் பிரச்சனை, மூட்டு வலி, கால் வலி, கால் தேய்மானம், ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை, பிபி, சுகர், இதெல்லாம் நார்மலாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வந்து ஆல்மண்ட் சேஃப் கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் மருத்துவர்களிடம் ஆலோசித்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
ஸோ ஒரு ப்ராக்டிக்கலான ரொட்டீன் சொல்லட்டுமா? அதைப்படி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆரோக்கியங்கள் வரும். இரவு ஐந்து பாதாமை தண்ணீரில் ஊற வச்சிடுங்க. காலை எழுந்த உடனே அதை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இருபதுலேருந்து முப்பது நிமிடம் கழித்து நீங்கள் காஃபி, டீ எதனாலையும் குடிச்சிக்கலாம். இல்லைனா காலை சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இந்த ஒரு ஹேபிட்டை மட்டும் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு வாரத்தில் டிஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். நம்மளுடைய உடம்புக்கு எக்ஸ்பென்சிவான சப்ளிமெண்ட்ஸ்லாம் தேவை கிடையாதுங்க. ஸோ விலை உயர்ந்து கிடைக்கக்கூடிய பொருட்களோ, நம்ம வந்து ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா விலை உயர்ந்து கிடைக்கக்கூடிய அந்த மாத்திரை மருந்துகளோ அப்போதைய காலத்துக்கு வேணால் அது சரி பண்ணுமே தவிர்த்து அடிக்கடி அந்த பிரச்சனை வருது, அதுலேருந்து மீள முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான விஷயமா நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணுறது தான். அதனால் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மாதிரி ஒரு சில ஹேபிட்லாம் வந்து வேணும்ல. ஸோ ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கலாம். தினமும் வந்து ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடங்கள் நடக்கிறது. அதுவும் குறிப்பாக வந்து எல்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், வயதானவர்கள்லாம், அவங்க கூட நீங்கள் கூட்டிகிட்டு போங்க வெளியே நடக்கிறதுக்கு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் டெய்லியும் வந்து நடைப்பயிற்சி அப்படின்றது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து வாக் பண்ணுங்கள். ஸோ வந்து எப்போதுமே வந்து நம்ம ஒரே இடத்துல உட்காராமல் ஒரு சில சின்ன வேலைகளை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பாடியில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்கலாம். ஸோ வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வெயிட்டை வந்து கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட வேண்டிய ஒரு உணவாக இருக்குது. ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது முக்கியமான உணவு கிடையாது. ஸோ ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் வந்து வெயிட் ஏறிடுச்சு இதனால அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். எனவே மக்களே, ராவாக சாப்பிடக்கூடிய ஆல்மண்ட்ஸை விட நீங்கள் சோக் பண்ணி சாப்பிடக்கூடிய இந்த ஆல்மண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையவே ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. ஸோ இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.